இன்றைக்கி சூப்பரான முட்டை குழம்பு நம்ம வைக்க போகிறோம். எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முந்தி நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இப்போ தேங்காய் எடுத்துக்கலாம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து மையாக அரைக்கணும், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம தனியா சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கடாய் வச்சாச்சு. அதில் ஒரே ஒரு பட்டை, ஒரு கல்பாசி ஒரு போட்டலாம். இப்போ ஒரே ஒரு எக் வந்து நம்ம இதில் ஃப்ரை பண்ண போகிறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நம்ம ஒரு எக்கு வந்து அவிச்சதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து என்ன சேர்க்கணும் அப்படின்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் அடுத்ததாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஆயிலில் இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ என்ன சேர்க்கணும் அப்படின்னா ஒரு 4 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் அதிகமாக ஆயில் விட்டுக்கோங்க. இது ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தக்காளி, கடலைப்பருப்பு, சோம்பு, இதெல்லாம் நம்ம அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால இது கொஞ்சம் கொதிச்சாலே போதும், நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா நல்லா கொதித்த உடனே தான் நீங்கள் தேங்காய் சேர்க்கணும். தேங்காவும் இப்போ நம்ம நல்லா கொதிச்சிருச்சு, தேங்காய் சேர்த்துருக்கோம். இப்போ தேங்காய் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்டு இருக்கும்போது நல்லா இப்போ கொதி நல்லா வந்த உடனே நாம் அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்கை இதோடு சேர்த்தலாம். இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நம்ம எல்லாம் எப்படி அரைச்சோம், எப்படி நம்ம என்ன பண்ணோம் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.